GEM Sri Lanka இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரத்னக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். மோட்டார் வாகன இறக்குமதி வரி மறுசீரமைப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. குரங்குகளை பிடிப்பதற்காக புதிய வடிவில் கூண்டு, கிளிநொச்சி விவசாயி பரீட்சார்த்த நடவடிக்கை. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் காட்டுத்தீ, அவசர நிலை பிரகடனம். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரத்னக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை சினமன் பெந்தோட்ட பீச் ஹோட்டலில் ஆரம்பமானது. சீனக்கோட்டை ரத்னக்கல் மற்றும் ஆபரண சங்கம் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்து வரும் இந்த கண்காட்சி ஜனவரி பத்தாம் தேதி வரை நடைபெறும். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரத்னக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டதுடன் ரத்னக்கல் தொழில்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இவ்வருட ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்காட்சியானது நூற்று மூன்று கண்காட்சி கூடங்களை உள்ளடக்கியதுடன் அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்வனவாளர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளமை விசேட அம்சமாகும். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி, தேசிய ரத்னக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையின் தலைவர் நவீன் சூர்யாராச்சி, சீனக்கோட்டை ரத்னக்கல் மற்றும் ஆபரண சங்கத்தின் தலைவர் மர்ஜான் ஃபலீல் ஆகியோர் மற்றும் தூதுவர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். மோட்டார் வாகன இறக்குமதி வரி மறுசீரமைப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. மோட்டார் வாகன இறக்குமதி, நிறுத்தி வைத்தல் வரி மற்றும் வெட் வரி சேகரிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பிலான பிரச்சினைகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கைக்கு வாகன இறக்குமதி செய்யப்படும் போது முகம் கொடுக்க வேண்டியுள்ள சவால்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் நாட்டில் காணப்படும் நிதி நெருக்கடி மற்றும் பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் ஜனாதிபதியால் வலியுறுத்தப்பட்டது. வருமான வரிக்கு உட்படாத ஓய்வூதியதாரர்களிடம் அறவிடப்படும் நிறுத்தி வைத்தல் வரியை அவர்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பதற்கான எளிமையான முறைமையொன்றை அமைக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அத்துடன் செயற்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த பெறுமதி சேர் வரி சேகரிப்பு செயற்பாடுகளை டிஜிட்டல் மயமாக்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி வரி இணக்கம் மற்றும் வரி வருமான மீட்டுதல் செயற்பாடுகளை மேம்படுத்தும் நோக்குடன் விரிவான டிஜிட்டல் முறையை விரைவில் அமுல்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது சாதகமான விடயங்களை குறிப்பிட்ட ஜனாதிபதி நாடு சுமூகமான நிலைக்கு திரும்பி படிப்படியாக ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்வதாகவும் தற்போதைய சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை அதிகப்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் தெரிவித்தார். நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர் துமிந்த அலங்கமுவ, நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்திய இழுவை படகுகள் மற்றும் சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்துமாறும் இயலாதனின் வடபகுதி மீனவர்களிடம் அந்த பொறுப்பை வழங்குமாறும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். அதிகரித்துள்ள இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய வருகை மற்றும் அதிகரித்த சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளினால் வடபகுதி மீனவர்களின் பருவகால இறால்பிடி பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய வருகையையும் சட்டவிரோத கடல் தொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துமாறும் வலியுறுத்தினார். அவ்வாறு அரசால் கட்டுப்படுத்த முடியாதெனின் அந்த பொறுப்பை மீனவ மக்களிடம் ஒப்படைக்குமாறும் தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் பொருளாதார விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். வடபகுதியில் சட்டவிரோத கடற்றொழிலால் மக்கள் முற்றுமுழுதாக நசுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எமது நாட்டிற்கு எல்லைகள் உண்டு எனவும் அடுத்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி வர முடியாது எனவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலில் கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு என்ற போதிலும் எல்லை தாண்டிய மீன்பிடி தொடர்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் உள்ள லட்சக்கணக்கான மீனவர்களின் வாழ்வாதாரத்தை இந்திய இழுவை படகுகள் சிதைப்பதாகவும் அவர் கூறினார். அத்துடன் அண்மையில் மியான்மர் நாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த அகதிகள் படகு முள்ளிவாய்க்கால் கடற்கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது என்பதையும் இதன்போது அவர் சுட்டிக்காட்டினார். குரங்குகளை பிடிப்பதற்காக புதிய வடிவில் கூண்டு ஒன்றை அமைத்திருக்கின்றார் கிளிநொச்சி விவசாயி. குரங்குகளை பிடித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கும் முயற்சிக்காக இந்த கூண்டை அவர் தயாரித்துள்ளார். கிளிநொச்சி திருவையாறு இரண்டாம் பகுதியைச் சேர்ந்த ஐயாக்குட்டி புண்ணியமூர்த்தி என்ற விவசாயியே குரங்குகளை பிடித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கும் நோக்குடன் கூண்டு ஒன்றை தயாரித்து குறித்த கூண்டில் குரங்குகளை பிடிக்கும் முயற்சியில் நேற்று பரீட்சார்த்தமாக ஈடுபட்டார். குரங்குகளினால் பயிர்கள் சேதமாக்கப்படுவதாகவும் இதனால் விவசாயிகள் பலர் பாரிய அளவில் நஷ்டமடைவதாகவும் இதனை தவிர்ப்பதற்காக குரங்குகளை உயிரோடு பிடித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கும் நோக்குடன் அதை அமைத்ததாகவும் தெரிவித்த அந்த விவசாயி, குரங்குகளை கட்டுப்படுத்தி தம்மை போன்ற விவசாயிகளை நஷ்டமடைதலில் இருந்து மீட்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் உரிய தரப்பினரை கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் தீப்பரவல் காரணமாக அவசர காலநிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கலிபோர்னியா மாநிலத்தின் பாரிய நகரமான லாஸ் ஏஞ்சலஸில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளில் இருந்த சுமார் முப்பதாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் நேற்று மாலை ஆறு முப்பது அளவில் காட்டுத்தீ ஏற்பட்டிருந்ததுடன் பலத்த காற்று வீசி வருவதால் பல பகுதிகளுக்கும் தீ பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் தீயை கட்டுப்படுத்துவதில் பாரிய சிரமம் ஏற்பட்டுள்ளது. சுமார் மூவாயிரம் ஏக்கர் பரப்பில் தீ பரவியிருக்கின்றது. ஆயிரம் வீடுகள் தீக்கிரையாகியுள்ளதுடன் சில பாடசாலைகளும் தீயினால் சேதமடைந்துள்ளன. கலிபோர்னியாவின் தெற்கு பகுதியில் நேற்று விமானங்கள் பறப்பதில் சிக்கல் காணப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தீப்பரவலினால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் மின்சாரம் இன்றி தவித்து வருகின்றனர். இதனிடையே தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் உலங்கு வானூர்திகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தெற்கு கலிபோர்னியாவின் பல பகுதிகளில் தீப்பரவல் தொடர்பில் சிவப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.